தலைப்பு செய்திகள்.
அரசாங்கத்திற்கு நாற்பத்தெட்டு மணி நேர காலக்கெடு, அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, பலர் கைது. உணவு பாதுகாப்பு என்பது பிள்ளைகளின் நடத்தையாக மாற வேண்டும், பிரதமர் தெரிவிப்பு. பட்ஜெட்டை எதிர்க்காத தமிழ் தரப்பு கிரவுல் ஓயாவை எதிர்த்து கூக்குரல், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. மகாராஷ்டிர துணை முதல்வர் அஜித் பவார் விமான விபத்தில் பலி.
விரிவான செய்திகள். வைத்தியர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஆக்கப்பூர்வமான தலையீடு மேற்கொள்ளப்படாவிட்டால் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களின் பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தப் போவதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரச வைத்திய அதிகாரிகளின் சங்கத்தின் மத்திய செயற்குழு கூட்டம் நேற்று கூடியதுடன் இதன்போது மேலதிக நடவடிக்கைகளை தீர்மானிப்பதற்கான முழுமையான அதிகாரம் நிறைவேற்று சபைக்கு வழங்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்ல தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வைத்தியசாலைகளில் கையிருப்பில் இல்லாத மருந்துகளை வெளியிலிருந்து கொள்வனவு செய்வதற்கான மருந்து சீட்டுகளை எழுதும் நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட மாட்டாது எனவும் அரசியல் குழுக்களால் நடத்தப்படும் சுகாதார முகாம்களில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வைத்தியர்கள் போதுமான அளவு இல்லாத வைத்தியசாலைகளில் புதிதாக நிர்மாணிக்கப்படும் விடுதிகள் மற்றும் பிரிவுகளின் கட்டிடப் பணிகளுக்கான ஆரம்ப நிகழ்வுகளில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடி படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சுமார் முப்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் பதிமூன்று பேரும், சந்தேகத்தின் பேரில் ஐநூற்றி எண்பத்தி ஆறு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி எண்பத்தி நான்கு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்று தொன்னூற்றி ஆறு பேரும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் நாற்பத்தி ஒன்பது சாரதிகளும், மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் முன்னூற்று எண்பத்தி நான்கு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்து ஐநூற்று பன்னிரண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
உணவு பாதுகாப்பு தொடர்பான பழக்க வழக்கங்கள் பாடசாலை பாடத்திட்டங்களுக்குள் மாத்திரம் மட்டுப்படுத்தப்படாமல் அவை பிள்ளைகளின் நடத்தையில் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு காலி முகத்திடல் ஹோட்டலில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற உணவுத்துறையில் சுழற்சி பொருளாதார திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு என்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி பங்களிப்பில் ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் விவசாய அமைப்பு மற்றும் குளோபல் கேட்வே திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கருத்தரங்கு பல தொழில்நுட்ப அமர்வுகளை கொண்டிருந்தது. இதன்போது குறிப்பாக பாடசாலை கல்வியில் சுழற்சி பொருளாதார கருத்துக்களை உள்வாங்குவதில் உள்ள சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் குறித்தும் கொள்கை வகுப்பாளர்கள், இளைஞர்கள், திறன் அபிவிருத்தி பிரிவுகள் மற்றும் முறைசார் கல்வி பங்குதாரர்களை உள்ளடக்கிய மூன்று குழுக்களின் ஊடாக சுழற்சி பொருளாதாரத்தை நடைமுறையில் செயல்படுத்துவதற்கான திட்டங்களை வகுப்பது குறித்தும் கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை இலங்கையின் உணவுத்துறையில் நிலையான மற்றும் சுழற்சி பொருளாதார முறைகளை ஊக்குவிப்பதற்கும் அதற்கான கல்வி தளத்தை உருவாக்குவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை எதிர்க்காத தமிழ் தரப்பினர் இன்று கிபுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக கூக்குரலிடுகின்றனர் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தையும் சிங்கள குடியேற்றத்தையும் நல்லிணக்கம் என்ற போர்வையில் எதிர்க்காத தமிழ் தரப்பினர் இன்று கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக கூக்குரலிடுகின்றனர். ஆனாலும் அவர்கள் இன்று எதிர்ப்பு வெளியிடுவதை வரவேற்கின்றோம். மகாவலி எல் வலயத்துக்குள்ளேயே கிவுல் ஓயா திட்டமும் வருகின்றது. இந்த கிவுல் ஓயா திட்டம் தொடர்பில் அரசியல் லாபம் எடுத்துக்கொள்வதற்காகவே தமிழரசு கட்சி இப்போது எதிர்ப்பு தெரிவிக்கின்றது. மாகாண சபை தேர்தல் வரக்கூடும் என்பதற்காகவே அவர்கள் விழுந்தெடுத்து நடந்து கொள்கிறார்கள். ஆகவே இந்த கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னின்று மேற்கொள்ள சிவில் சமூகம் முன்வர வேண்டும். அதனையே நாங்களும் விரும்புகின்றோம். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் எங்கள் ஆதரவும் அதற்கு இருக்கும் என தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மகாராஷ்டிரா துணை முதல்வரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான அஜித் பவார் பயணித்த வானூர்தி விபத்துக்குள்ளானதில் அவர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மகாராட்டிய மாநிலம் பரமாதியில் வானூர்தி தரையிறங்கிய போது அஜித் பவாரின் சிறிய ரக வானூர்தி விபத்தில் சிக்கியுள்ளது. மகாராஷ்டிராவின் பராமதியில் நடந்த விமான விபத்தில் துணை முதலமைச்சரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவருமான அஜித் பவார் உயிரிழந்துள்ளார். பராமதி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்க முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டது. விமானிகள் மற்றும் பவாரின் பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட மேலும் நான்கு பேரும் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். மும்பையிலிருந்து விமானம் புறப்பட்ட ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் புதன்கிழமை காலை ஒன்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் எல் எஸ் ஏவியேஷன் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு தனியார் பிசினஸ் கிளாஸ் ஜெட் விமானம் சிக்கியது. அஜித் பவார் நான்கு முக்கிய பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக பராமதிக்கு செல்லவிருந்தார். விபத்து நடந்த இடத்திலிருந்து வெளியான காட்சிகளில் விமானத்தில் சிதைந்த பாகங்கள் தீப்பிடித்து எரிவது காணப்பட்டது. தொழில்நுட்ப கோளாறு தான் இந்த விபத்திற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. அஜித் பவார் மூத்த அரசியல்வாதியும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் நிறுவனருமான சரத் பவாரின் மருமகனும் மக்களவை உறுப்பினர் சுப்ரியா சுலேயின் உறவினரும் ஆவார். பிரான்சில் சிறுவர்களின் மனநலம் மற்றும் உடல் நலனை கருத்திற்கொண்டு பதினைந்து வயதிற்குட்பட்டோர் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் மசோதா அந்நாட்டு பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதற்கு நூற்றி முப்பத்தி ஓரு பேர் ஆதரவாகவும் இருபத்தி ஓரு பேர் எதிராகவும் வாக்களித்த நிலையில் மசோதா வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டு கீழவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதிபர் மெக்ரான் வாக்கெடுப்பை வரவேற்றார். குழந்தைகள் மற்றும் இளம் வயதினரை பாதுகாப்பதற்காக ஒரு முக்கியமான நடவடிக்கை என்றும் இளைஞர்கள் ஆன்லைன் தளங்களில் பாதிக்கப்படவோ அல்லது கையாளப்படவோ கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பிரான்ஸ் நாட்டு குழந்தைகளின் மூளைகள் விற்பனைக்கு அல்ல என்றும் கணினி நிரலின் அடிப்படையில் அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் ஆஸ்திரேலியாவிற்கு பின்னர் சிறார்களுக்கு சமூக ஊடக பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் இரண்டாவது நாடாக பிரான்ஸ் மாறும். உயர்நிலை பள்ளிகளில் மொபைல் போன்களுக்கு தடை விதிக்கும் மசோதாவும் இந்த மசோதாவில் அடங்கும்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜப்பான் ஒசாகாவில் மூன்று ரயில்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியதில் நூற்றி எண்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி ஐந்து சீனாவின் பெருநிலப்பரப்பில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டிற்கு பின்னர் முதற் தடவையாக வர்த்தக விமானம் ஒன்று தாய்வானுக்கு வந்தது.
ரெண்டாயிரத்தி பதிமூன்று கசக்ஸ்தானில் அல்மாத்தி நகரில் உள்ளூர் விமானம் ஒன்று வீழ்ந்ததில் இருபத்தொரு பேர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி பதினேழு கியூபெக் துப்பாக்கிச் சூடு. கியூபெக்கில் பள்ளிவாசல் ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர்.
செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.